அமெரிக்காவில் புறப்பட்ட சிறிது நேரத்திலே வெடித்து சிதறிய விமானம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் UPS நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ள நிலையில் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கென்டக்கியில் உள்ள லூயிஸ்வில் முகமது அலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலே குறித்த விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விமானம் லூயிஸ்வில் இருந்து ஹொனலுலுவில் உள்ள டேனியல் கே இனுயே சர்வதேச விமான நிலையத்திற்கு புறப்பட்ட நிலையில் நேற்று, அதாவது 4ஆம் திகதி நவம்பர் மாதம் உள்ளூர் நேரப்படி மாலை 5:15 மணியளவில் இந்த விபத்து ஏற்பட்டது. புறப்பட்ட உடனேயே விமானத்தில் இயந்திர கோளாறு அல்லது தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் இந்த விமான நிலையம் மூடப்பட்டிருப்பதும் தெரிய வருகிறது.